வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே. PASUMAI INDHIYA இதழினுடைய ஆசிரியர் சி ஆர் தமிழ்வாணன் ஐயா கிட்ட இந்த கேள்வி நேரம் பகுதியில் வாசகர்களாகிய உங்களுடைய பல சுவாரஸ்யமான கேள்விகளை கேட்டு பதில்கள் பெற்றுட்ருக்கோம். அதில் இது மற்றும் ஒரு காணொளி. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
கேள்வி நேரம் இந்த காணொளியில உங்களை ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கேள்விகளை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஐயா, தோல்வியை எப்படி எதிர்கொள்ளணும், வெற்றியை எப்படி நாம கையாளணும்?
அதாவது வந்து எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி தோல்வி இருக்கு.
ம்.
வெற்றி தோல்விங்கிறது வந்து அது வந்து என்னன்னா, ஒரு சிலர் வந்து வெற்றியா இருக்கிறாங்க. அதாவது வந்து தோல்விங்கிறது வந்து அனுபவம், வெற்றிங்கிறது வந்து அதன் அதில் அதில் கிடைக்கின்ற ஒரு ஒரு வருவாய், அதாவது அதில் அதன் அது அதன் மூலமாக கிடைக்கின்ற ஒரு இலக்கு, அதுதான் வந்து வெற்றியாக நம்ம எடுக்கிறோம்.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு பத்து பேர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ பத்து பேர்த்துக்கும் தெரியும் யாரும் ஒருத்தர் தான் ஜெயிப்புன்னு தெரியும் அந்த பத்து பேருக்கு. ஆனால் இருந்தாலும் எதுக்கு ஓடுறாங்கன்னா, நான் பத்து பேர்த்துக்கு முன்னால் நான் வரும் வருவேனே வருவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஓடுறாங்க. ஆனால் முதல்ல ஓடுறவனை விட ரெண்டாவது ஓடுறவங்க மூணாவது ஓடுறவங்க இப்படி வர்ற வந்து வர்றாங்க, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு வர்றாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் எல்லாத்துட்டையுமே திறமை இருக்குது. அந்த திறமைங்கிறது ஒரு வெற்றிங்கிறது வந்து ஒரு சதவீதம், தோல்விங்கிறது வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வச்சுக்கலாம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெற்ற வந்து வெற்றி அடைஞ்சிட்றான், அந்த தோல்வி அடைஞ்சிடறான். ஒரு சதவீதம் தாண்டவங்க தான் வந்து வெற்றி பெறாங்க, தொண்ணூற்றி ஒன்பதுங்களுக்கு தோல்வி சந்திச்சிடறாங்க. அப்படின்னா வெற்றிக்கும் தோல்விக்கும் இடைப்பட்ட தூரமே வந்து கணக்கீடே வந்து ஒரு சதவீதம் தான்.
ம்.
அந்த ஒரு சதவீதம் தான் வெற்றியை வந்து நிர்ணயிக்குது.
ம்.
அதனால என்னன்னா, அந்த ஒரு சதவீதம் பெ பெற்ற வெற்றியை தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெற்று தோல்வி அடைஞ்சவங்க வந்து அவங்க அவங்களுக்கு இவங்களுக்கும் வித்தியாசம் வந்து ஒரு சதவீதங்கிறதுனால இவங்க அவங்கள்ட்ட தான் நிறையா திறமை இருக்கும், இவங்கள்ட்ட திறமை இல்லை அப்படின்னு நம்ம வந்து கணக்கிட முடியாது. அதே சமயத்தில் தோல்வியை இவங்க எப்போ நேசிக்கிறாங்களோ அன்றைக்கு தான் வந்து இவங்க வந்து வெற்றியவே வந்து இவங்க வந்து நே கணக்கில் எடுத்து நேசிக்க முடியும். இப்போ தோல்வியவே நேசிக்கலன்னு வச்சுங்களேன், எப்படி வெற்றி கிடைக்கும்?
ஐயா, இந்த காலத்துல இளைஞர்கள் வந்து நிறைய பேர் துடிப்போடையும் ஆர்வத்தோடையும் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் கிட்ட சிறந்த அரசியலை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது?
அதாவது வந்து சிறந்த அரசியல் அப்படிங்கிறத வந்து என்னன்னா வந்து அரசியலுக்கு வர்றவங்க தான் சிறப்பான ஒரு அரசியல்வாதியாகவும் சிறப்பான ஒரு ஆட்சி செய்கிறதுக்கான ஒரு பொறுப்புணர்ச்சியை உள்ளவங்களாகவும் பொறுப்பாளராகவும் வர முடியும்.
ம். ம்.
இப்போ சிறந்த அரசியல் அப்படின்னா எங்கேயுமே தேட முடியாது. சிறந்த அரசியலை வந்து அவங்கவுங்கள தானே உருவாக்க முடியும்.
அப்படிங்கிறது தான் ஒரு எதார்த்தமான விஷயம். இப்ப சிறந்த அரசியல் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வர முடியாது.
ம்.
இப்ப வந்து மனிதர்கள் தான வந்து சிறந்த ஒரு அரசியல வந்து உருவாக்க முடியும். அரசியல் அப்படின்னா வந்து ஆய்வு செய்யப்படுகின்ற ஒன்று.
ம்.
எல்லாத்தையும் ஆய்வு செய்யப்பட்டு, ஆட்சி செய்கின்ற அந்த ஆய்வு செய்யப்பட்ட ஒரு நல்ல செயல வந்து ஆட்சி செய்கின்ற ஒன்று தான் வந்து அரசியல் அப்படின்னு சொல்றாங்க ஒரு மாறுபட்ட சிந்தனையாளர்கள்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது, இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும். நல்லா ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும். இந்த நாட்டுல மக்களுக்கு ஒரு நல்ல நல்ல திட்டங்களெல்லாம் போடணும் அப்படின்னா வந்து, அந்த வர்ற இளைஞர்கள் அ கட்டாயம் முதல்ல தன்னுடைய தகுதிய வளர்த்துக்கணும்.
ம்.
லீடர்ஷிப் தகுதிய வந்து வளர்த்துக்கணும். ஒரு தலைவன் அப்படிங்கிற வந்து ஒரு தகுதிய வந்து வளர்த்துக்கிட்டு அரசியலுக்கு வருவது வந்து சாலச் சிறந்தது.
ம்.
அதே சமயத்துல தகுதி வளர்த்துக்கிறதுக்கு முன்பாக, அவங்களுடைய பொருளாதார நிலையும் வந்து அவங்க கணக்கில் எடுத்துக்கணும். இப்ப வந்து அரசியலுக்கு வந்துட்டு, அரசியலிருந்து அ கட்சியிலிருந்து, ஆட்சியிலிருந்து ஏதாவது நாம சம்பாரிக்கிறோங்கிற எண்ணத்த விட்டுட்டு, முதல்ல
ம். அங்கருந்து இங்க கொண்டு போகாம, இங்க சரி பண்ணிட்டு அப்புறமா போங்க.
ஆ ஆமா. முதல்ல வந்து வீட்ல பொருளாதார நிலையில ந அத வீட்டுக்கான தேவைகள் வந்து பூர்த்தி அடையுது அப்படிங்கிற நிலையில உருவாக்குன பிறகு தான், ஒவ்வொரு இளைஞனும் அரசியலுக்கு வர்றது, அரசியல் பேசுறது. அரசியல் இல்லாம உலகத்துல எதுவும் இருக்காது.
ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒரு இளைஞரால இதெல்லாம் முடிச்சுட்டு வரணும்னா நாப்பது வயசுக்கு மேல ஆயிடுதே.
ஆமா. அதுக்கு அதுக்கு என்ன எல்லா இளைஞரும் வந்து அரசியலுக்கு வர முடியாதுல்ல.
ஆ.
இப்போ இப் இப்ப ஒன்பது கோடி பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஏழு கோடி பேரு தமிழகத்துல இருக்கிறாங்க. ஹிந்திக்காரர சேர்த்துனா ஒன்பது கோடி பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒன்பது கோடி பேர்ல, இப்போ வந்து ஒன்பது கோடி பேர்ல இருநூத்தி முப்பத்தி நாலு எம் எம்பி எம் எல் ஏ தானே இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அப்போ வந்து என்னன்னா பதினெட்டாயிரம் பஞ்சாயத்து தலைவர் தானே இருக்கிறாங்க.
ம், ம்.
அப்போ வந்து அரசியலுக்கு வர்றவங்க, அரசியலுக்கு பதவிக்கு பொறுப்புக்கு வர்றவங்க வந்து ஒரு ச ஒரு பகுதியோ அரை அதாவது அரை சதவீதமோ ஒரு சதவீதமா தான் இருக்கும். அப்போ அந்த அரை சதவீதம் ஒரு சதவீதம் இருக்கிறவங்க, அ தன்னுடைய பொருளாதார நிலைய வந்து சம சமச்சீர் செஞ்சுட்டு தான் வந்தாங்கன்னா தானே சரியா இருக்கும்.
ம்.
ஏன்னா அரசியலுக்கு வந்தாவே பொதுவான கருத்துக்கள பேச வேண்டியிருக்கும்.
ம்.
அப்புறம் அதே சமயத்துல நியாயம், நீதி, நேர்மை இது எல்லாம் பேச வேண்டியிருக்கும். அப்ப இருக்கும் பொழுது, அப்ப வந்து தன்னுடைய குடும்பத்த வந்து அங்க அங்க நிறைவா இருக்கும் பொழுது தானே அந்த ம நம் மக்களும் நிறைவா இருக்கிறதுக்கு இவங்க திட்டம் போட முடியும். அதுக்காக வந்து பொருளாதாரத்துல வந்து தன்னிறைவு அடைஞ்சவங்க மட்டும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கில் எடுத்துக்கிறது நல்லது.
ம். ம்.
ம்.
ஐயா, நான் இப்போ சில அரசியல் ஆளுமைகளோட பெயர்கள சொல்றேன். அவங்க பேர கேட்ட மாத்திரத்திலேயே உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க. முதல்ல நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள்.
ம். அவரு சிறந்த மனிதர்.
ம்.
அதாவது திமுக கட்சிய வந்து இன்னும் வந்து நிலைநிறுத்தி வச்சிருக்காரு.
ம். ம்.
அவ்வளோதான்.
ம். அடுத்து முன்னாள் சிஎம் இபிஎஸ்.
இபிஎஸ் அவரு அவருடைய அவருடைய அவர் சிஎம்மாக இருந்த காலகட்டத்தில் அந்த எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அந்த ஐந்து ஆண்டுகளை வந்து கடத்தி சென்றார்.
ம். ம். ஓகே. அதற்கும் முன்னாடி சிஎம்மா இருந்த ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து அம்மா புரட்சி தலைவர் அம்மா கொடுத்த பதவியை காப்பாற்றி திரும்ப அம்மா கையிலே கொடுத்த ஒரு பெருமை அவருக்கு உண்டு.
ம். ஓகே. திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவன் வந்து நலிந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய சமூகவாதி, சமூக சீர்திருத்தாளர், அதே சமயத்தில் சமூகத்துக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாமனிதர்.
ம். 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 சந்திரபாபு நாயுடு அவர்கள்.
சந்திரபாபு நாயுடு பல்வேறு நீர்நிலைகளை அணைகளை கட்டி தன்னுடைய நாட்டுக்கு வந்து வளம் சேர்த்தார்.
ஓகே. அடுத்து பினராயி விஜயன் அவர்கள், கேரளா.
அவர் தன்னுடைய நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு நல்ல மனிதர், நேர்மையானவர்.
அப்படியே நம்ம வடக்கே போவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்.
அவர் வந்து அதாவது திடீர்னு மழை பெஞ்சா எப்படி காளான் இது மாதிரியெல்லாம் முளைக்குமோ அது மாதிரி திடீர்னு முதல்வரானார்.
ம். ம்.
அதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல. அது வந்து அவர்கிட்ட இருக்கிற வந்து நம்பிக்கையும் அவர்கிட்ட இருக்கிற திறமையும் காட்டுது.
ராகுல் காந்தி அவர்கள்.
ராகுல் காந்தி இன்னும் வந்து சின்ன வயசா இருக்கிறாரு.
தோற்றத்துல சொல்றீங்களா இல்ல அரசியல் அனுபவத்துல சொல்றீங்களா?
இல்ல, அவர் முதிர்வு முதிர்வு அடையாம இருக்கிறாரு அரசியல்ல, சின்ன வயசா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றேன் நான்.
ம். ஓகே. மாயாவதி.
மாயாவதி அம்மா தன்னுடைய வாழ்க்கையில வந்து நிறைய வாய்ப்புகளை வந்து அதை சரியா பயன்படுத்தல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்.
ம். நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
அவரு நிர்மலா நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரை அந்த அம்மாவை சொல்லணும்னா அவங்களுக்கு நிதியை தவிர வேற ஏதாவது பொறுப்பு கொடுத்துக்கலாம்.
ம். ஒட்டுமொத்த இந்திய மக்களின் குரலா சொல்லியிருக்கீங்க போல இருக்கு. அடுத்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்.
அமித்ஷா அவர்கள் வந்து சட்டத்தை இயற்றுறதுக்கு தான் குறிக்கோளா இருக்காரு.
ம்.
அந்த சட்டத்து மூலமா வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைபாடா இருக்கு.
இப்ப பாதுகாப்பு துறைக்கு வரேன். ராஜ்நாத் சிங் அவர்கள்.
ராஜ்நாத் சிங் வந்து உண்மையாலுமே வந்து அவருடைய பொறுப்பை சரியா செய்யறாரு.
ஓகே. அப்போ தர்மேந்திர பிரதான் அவர்கள்.
அவரு தான் இன்னும் அவரு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அந்த பொறுப்புல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் எத்தனை மொழியை கத்துக்க சொல்லி சட்டத்தை இயற்றுறாருன்னு தெரியல.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. ஜெய்சங்கர் அவர்கள்.
ஜெய்சங்கர் ஒரு உலக உலக நாடுகள் நாடுகளை இந்தியா இந்தியாவுடைய வல்லமையை உலக நாடுகளில் பரப்புறது, அந்த ஆளுமையை வந்து புகுத்துறது, அதில் வல்லமை படைத்த ஒரு மாமனிதர்.
ம். ம். ஆ, சோனியா காந்தி அவர்கள்.
சோனியா காந்தி அம்மா வந்து ஒரு நல்ல ப- பிரதமரை மன்மோகன் சிங்கை வந்து உருவாக்குன ஒரு அந்த பொறுப்பு கொண்டாந்தவர், கொண்டாந்த அந்த மாம் பெண்மணி சோனியா காந்தி அம்மா தான்.
ம். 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 அடுத்து இன்னொரு பெண்மணி, நம்மளுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு.
ஆமாம், அவங்க வந்து எளிய, ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து அந்த பொறுப்புக்கு வந்துக்கிறாங்க. அந்த பிரபஞ்சம் தான் அவங்க அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்துருக்குது.
ம். ம். ஜனங்களின் நாயகன் நம்மளுடைய பாரத பிரதமர்.
ஐயா மோடி ஐயா வந்து வாழ்நாள் பிரதமர்.
<laughs> அ.
அவர் வாழ்கின்ற நாள் முழுவதும் பிரதமராக தான் இருப்பார்.
அ. அப்படி ஒரு அமைப்பு அவருக்கு இருக்கு. அவருக்கு எல்லா கட்டமும் சரியா இருக்கு.
அவர் என்றும் பிரதமர், எப்போதும் பிரதமர்.
<laughs>
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலையும் பிரதமர் தான்.
<laughs> ஐயா, தொடர்ந்து பல காணொளியில நீங்க சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, பொருளாதார தன்னிறைவு. பணம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாழ்க்கையில என்ன வேணாலும் நம்ம நிலையான ஒரு அ சாதனை நோக்கி போலாம். அப்படி பணம் தான் பிரதானம்னா, பெரும் பணக்காரர்கள்லாம் நிம்மதி தேடி ஏன் அலையறாங்க? <laughs>
அதாவது அவங்க வந்து நிம்மதி தேடி அலையல, அதாவது வந்து ஓய்வு எடுக்கிறாங்க.
ம். ம்.
அது ஏன் நம்ம வந்து நிம்மதி தேடி நிம்மதி எங்கே நிம்மதி எங்கேன்னு தேடுற அவங்க வந்து அலையல, வசதி ஆயிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு ஓய்வு தேவை.
ம்.
அதனால் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறாங்க.
ம்.
அது போகும்பொழுது அதிகமாக செலவு பண்ணி தன்னுடைய சந்தோஷத்தை நம்ம ஓய்வு எடுத்துகிட்டு வர்றாங்க.
ம்ஹ்ம்.
அது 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 வந்து நம்ம வந்து நிம்மதி அப்படின்னு அவன் நிம்மதியை தேடுறாங்க அப்படின்னு எங்கேயுமே கிடைக்காது நிம்மதி.
ம்.
நிம்மதி வந்து என்ன என்ன என் மனசுலேயே தான் நானே தான் நிம்மதி உருவாக்கிக்கணும்.
ஐயா, வெற்றி யார வந்து அடையுது?
ம்.
புத்திசாலியவா? திறமைசாலியவா? இல்லன்னா அதிர்ஷ்டசாலியவா?
<laughs> வெற்றி வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் திறமை, அறிவு, உழைப்பு இதனுடைய அடிப்படையில் வந்து கிடைக்கிறதாக இல்லை, அதிர்ஷ்டமும் கிடையாது.
அப்ப அதிர்ஷ்டம் இல்ல. <laughs>
வெற்றி வந்து அதாவது ஆந்திரையில் இந்த பிரபஞ்சம் கொடுக்குற வரம் தான் வெற்றி.
ம். ம்.
அதை வந்து அதிர்ஷ்டம்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
எப்படின்னா பயணங்களில் பயணம் போயிட்டே இருக்கும். அந்த பயணங்களில் என்னென்ன நடக்குதோ அந்த நடக்கிறத நடக்கிறத வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா வெற்றியாக எடுத்துக்கிறோம். என்னென்ன வந்து வருத்தத்தக்க விஷயம் நடக்குதோ அதை வந்து தோல்வியாக எடுத்துக்கிறோம். வெற்றி வந்து அறிவுள்ளவனை தான் அறிவுள்ளவன் அறிவுள்ளவனிடம் வெற்றி கிடைக்குது, திறமை உள்ளவனுடன் வெற்றி கிடைக்குதுன்னா அப்படின்னா இந்த அறிவு திறமை இல்லாத எந்த திறமையும் இல்லாத ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் எப்படி முதல்வரானாங்க?
இந்த பிரபஞ்சம் கொடுக்குற வரம்.
ம்.
அந்த வரம் வந்து அவங்க உங்களுக்கு வந்து வெற்றி தோல்வியை கொடுக்குதே தவிர அறிவு திறமையினால வந்து ஒரு மனிதன் வந்து வெற்றி அடையவே முடியாது.
ம். ம்.
ஆனால் அது ஒரு பத்து சதவீதமாக இருக்கலாமே தவிர வெற்றி அடைய முடியாது.
ம். அப்போ அதிர்ஷ்டம் இருக்கு.
அதிர்ஷ்டம். இப்போ மோடி ஐயா வந்து மோடி ஐயா வந்து அவர் அவர் ப தன்னுடைய சின்ன வயசுல அப்படியே அப்படியே பறந்து போயிடுறாரு.
<laughs>
அவர் போகும்போது பிரதமர் ஆகணும்னு நினச்சிட்டே போனார்.
ம்.
முதல்வர் ஆகணும் குஜராத்தில் அப்படின்னு நினச்சிட்டு போகல. இல்லை, இந்த சமூகம் இந்த பிரபஞ்சம் கொடுத்த வரம் அது.
ம். ம்.
அந்த வரத்தை வந்து என்னுடைய அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதை வெற்றி கிடைச்ச உடனே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு திறமையாக செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர அது கிடையாது.
ம்.
இந்த பிரபஞ்சம் கொடுக்குது.
ம். ம்.
இந்த பிரபஞ்சம் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அள்ளி கொடுக்குது.
ம்.
அது வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வி அடைந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் கொடுக்குறது தான்.
ம்.
அதனால் வந்து திறமை அறிவெல்லாம் நம்ம வந்து ஓரமாக வச்சுக்கிறது சாலச்சிறந்தது. அது வே அவங்க ஒரு சிலர் என்னுடைய திறமையில ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டா போட்டு, சரி திறமையில ஜெயிச்சிட்டீங்க, அடுத்தது ஏன் தோத்தாங்க?
ம்.
உங்கள் திறமைசாலி தானே, தொடர்ந்து தானே வெற்றி பெறணும்.
ம்.
அடுத்து இப்போ இப்போ எம்எல்ஏ ஆயிடுறாரு.
ம்.
அவர் கேட்போம், ஒரு பேட்டியில் கேட்டால், நான் ம மக்களுக்கு சேவை செஞ்சேன், கடுமையாக உழைச்சேன், எம்எல்ஏ ஆகிட்டோம்னா. அடுத்த முறை தோத்துட்டார்.
ம்.
திரும்ப பேட்டி எடுக்க போகிறான், தெரியல மக்கள் என்ன நம்பி ஓட்டு போடலாம் அப்படின்னா, ஏற்கனவே அவர் வந்து ஜெயிச்சார்ல, அன்னைக்கு சொன்னதுக்கு இன்னைக்கு சொன்னதுக்கு வித்தியாசம் இருக்குதுல்ல.
ம்.
அப்படின்னா இந்த பிரபஞ்சம் தான் வெற்றி தோல்வி வந்து ஒவ்வொரு மனிதனும் கொடுக்குது. வாய்ப்புகளும் இந்த பிரபஞ்சம் தான் கொடுக்குது.
ஓகே. வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தி உள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பது இல்லை.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, ஒரு சாதாரண குடிமகன் காவல் நிலையத்துல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னாலே அவங்கள நடத்தப்படுற விதம் ரொம்ப வருத்தம் அளிக்கிற விதத்துல இருக்கு. அவங்கள ஏகவசனத்துல பேசுறது, கொள்றது, மதிக்காம நடந்துக்கிறது, இதை பார்க்கும்போது எப்படி ஐயா இருக்கு?
இது ஏற்கனவே இது சம்பந்தமா சில சில பேசியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ.
அதாவது காவல்துறையினருக்கு தேர்வு செய்கிறாங்கல்ல, தேர்வு செய்கிற பொழுது காவல்துறையினருக்கான தேர்வு செய்யும் பொழுது அவங்களுடைய உடல் அமைப்பை தான் இவங்க வந்து எடுத்துக்கிறானே தவிர அவங்களுடைய உள்ளமைப்புகள், அவனுடைய அறிவு திறமை, நாட்டுப்பற்று, நாட்டு மக்களுடைய அவன் அவன் என்ன நினைக்கிறான், நாட்டுக்கு என்ன செய்வேன், அந்த அதில் அவன் அவங்களுக்கு வந்து மார்க் போடுறது இல்லை,
ம். பிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸ் மென்டல் ஃபிட்னஸ்க்கு கொடுக்கல.
ஆ கொடுக்கறது இல்லை. அதனால அவன் வந்து அவன் வந்து முரடனாகிறான், அவன் வந்து ஜைட்டாண்டிக்காகிறான் அப்படின்னு பார்த்த உடனே அவங்களை எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட என்ன அறிவு இருக்குது, நாட்டுப்பற்று என்ன இருக்குது, சமூக நோக்கு என்ன இருக்குது, இந்த நாட்டு மக்களிடத்துல எப்படி அன்பு செலுத்தணும், எப்படி ஒரு வழக்கை வந்து நாம் எப்படி கையாளணும், அதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லித்தரது இல்லையே, அவங்கள்ட்ட இல்லை இல்லை. அதனால தான் இந்த மாதிரியான காவல்துறையில் வந்து இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்குது. அதே சமயத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள் அதை அவ அவர் கீழே இருக்கிற அதிகாரிகள் மேலே வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இதை செய்யலாத செய்யலாத உள்ள உன்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடணும்னு மிரட்டுறாங்க. அதே சமயத்தில் உயர் அதிகாரிகள் வந்து சில நல்ல சில பேருக்கு நல்லது செய்யணுங்கிற க ஒரு காரணத்துக்காக இவங்க வந்து அந்த பணியை செய்ய சொல்லி தூண்டுறாங்க, க துன்புறுத்துறான்.
ம்.
அதனால் அதை தாங்க முடியாமல் இவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க ஒரு சில காவல் அதிகாரிகள். அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
இது
அதுதான் அடுத்த கேள்வி வச்சிருந்தேன் ஐயா. அ மக்களை பாதுகாக்கிறதுக்கும் என்கவு கொடுக்கப்படுற துப்பாக்கி. சிலது வந்து என்கவுண்டர் செஞ்சிடுறாங்கன்றதெல்லாம் போக, அவங்க கையில இருக்க அந்த துப்பாக்கிய வச்சுட்டு அவங்களே தற்கொலை செய்துக்கிறாங்களே.
அதுதான் அவங்கள வந்து என்னன்னா உடல் அமைப்பை வச்சு தெருவு பண்ணுறதுனால தான் அந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு போதிய வந்து ஓய்வு கொடுக்கணும், போதிய ஓய்வு கொடுக்கணும். அவங்களுக்கு போதிய வருமானம், சம்பளம், இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் கொடுத்தா தான் அவனும் சந்தோஷமா இருக்கணும்ல, இருக்கணும்.
ம்.
அதாவது காவல்துறையை மட்டும் நம்ம வந்து குறையே சொல்லக்கூடாது. ஒரு நாட்டு நல் ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நீதித்துறையும் காவல்துறையும் நல்லா இருக்கணும். அப்போது நீதித்துறையும் காவல்துறையும் நல்லா இருந்தால் தான் வந்து நான் இப்போ நம்ம வீட்டில் ஒரு திருட்டு போயிடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ நாமளே கண்டுபிடிக்க வேண்டியது தானே, எதுக்கு போலீஸில் கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்குது ஆச்சுங்களா.
ம், ம். ம்.
அதனால தான் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். நம்மளை விட அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. அவங்க எங்கே போனாலும் கண்டுபிடிப்பாங்க, யார்கிட்ட வேணாலும் பேசுவாங்க, யாரை வேணாலும் மிரட்டலாம், யார்கிட்ட வேணாலும் உண்மையை வெளி வாங்கிறதுக்கான தந்திரங்கள் சூழ்ச்சி எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கு. அப்போ அந்த காவல்துறையினுடைய தானே நம்ம புகார் கொடுக்குறோம். அது மாதிரி அந்த அது மோ அது போன்ற ஒரு காவல்துறை இருக்கிறதுனால தான் நாம் நைட்டில் நிம்மதியாக கதவை பூட்டிட்டு தூங்குறோம். இப்போ காவல்துறை இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் வந்து இவர் அடிப்பான், இவர் வந்து அவன் அடிப்பான். அப்போ வந்து பலம் யார் இருக்கிறோன்னா அவன் தான் ஜெயிச்சிட்டு இருப்பான்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து நீதி நிலைநாட்டி இருக்குதுன்னா அது வந்து காவல்துறை நீதித்துறை ரெண்டு பேரால தான் இருக்குது.
ம்.
அதனால அவங்க ரெண்டு துறையுமே வந்து ஒரு பேணி காப்பது வந்து சால சிறந்தது அப்படிங்கிறது.
ம்.
இப்போ எல்லாம் கட்சிக்காரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறையே கண்டுபிடி பேசுகிறான், நீதித்துறையே கண்டுபிடி பேசுகிறான்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு.
ம்.
காவல்துறை இல்லைன்னா அவங்களுக்காக தான் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறான்.
ம்.
அவங்க அவங்க இப்போ இப்போ மேடையில் பேசியிருப்பாங்க, அவங்களுக்காக பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களே இவங்க கண்டுபிடி பேசுகிறாங்க.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்குன்னு அப்படின்னு.
நம்மள பாதுகாக்கிற காவல்துறையினர நாமளும் பாதுகாக்கணும்.
ஆ ஆ பாதுகாக்கணுமில்ல அவங்களுக்கு. என்ன நீங்கள் வந்து இப்போ நான் வந்து கவர்னர் ஐயா வந்து இதுக்கு வர சொல்லிட்டாரு, ரோசையா ஐயா இருக்கும்போது கவர்னர் மாளிகைக்கு வர சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
அப்போ வந்து பயங்கரமான மழை மழை பெஞ்சிட்டு இருக்குது.
ம்.
நாங்கள் வந்து அங்கே இதிலிருந்து, அதாவது மறைமலை நகரத்தில் நகரிலிருந்து நாங்கள் வரணும், Welcome ஹோட்டல்லேருந்து வரணும்.
ம். ம்.
அப்போ வந்து நூற்றுக்கணக்கான காவல் அதிகாரிகள் வந்து காவல்துறை போலி காவல் கா காவலர்கள் வந்து ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்க.
ம்.
மழை கொட்டிட்டு இருக்குது. அதனால் இவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த தகவல் வந்து நம்ம புரட்சி தலைவர் அம்மா வந்து முதல்வராக இருக்கா, அவங்களுக்கு இந்த தகவல் போகுது. போன உடனே அப்போ அவன் அந்த அம்மா வந்து கவர்னர் ஐயாவுக்கு வந்து, இது ஏதோ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களாட்டிருக்குது, அந்த நேரத்தில் வந்து மழை கொட்டுது, காவல் அது துறையினுடைய காவலர்கள் நிறைய நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ அதுக்கு முக்கியமானதாக இருந்தால் போங்க, இல்லாட்டா கூட அவங்கள மனசில் வச்சுட்டு ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரோசை ஐயா கவர்னர் என்ன பண்ணுறாரு, சரி தமிழ்வாணன் PASUMAI INDHIYA அவர் வந்து வீட்டுக்கே வர சொல்லிடுங்க, பங்களாவுக்கு கவர்னர் மாளிகை வர சொல்லிடுங்க அப்படின்னு வர்ற ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
Welcome ஹோட்டலில் தான் மீட்டிங் போட்டிருந்தோம்.
ம்.
வர்ற ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு நாங்களே வந்தோம்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த காவலர்கள் வந்து அவ்வளோ மழையில நனைஞ்சிட்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா.
ம். ம், ம், ம்.
அந்த மனிதனை நம்ம வந்து ஒரு நேசிக்கணும், கையெடுத்துக்கணும்னு அந்த மனிதனுக்கு ஒரு காப்பி டீ வாங்கி கொடுத்துருப்போமா? இப்போ நாமெல்லாம் எவ்வளோ பேசுகிறோம், ஒரு காவல் காவலர் நின்றுட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருப்போமா?
ம்.
நம்மளுக்காக தான் நிற்கிறாரு, அவர் ஏன் விரோதமாக நினைக்கிறோம்?
ம்.
அப்போ அதை இப்படி அவன் என்ன அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம மக்களுக்காக தானே இருக்கிறோம், நம்ம சம்பளம் வாங்குறோம், மக்களுக்காக சேவை செய்கிறோமே, ஏன் நம்மளை நேசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது அவன் அவன் மக்கள் மேலே ஒரு கோபத்தில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அப்போ அந்த நேரத்தில் யார் மாட்டுறாங்களோ அவங்க மேலே அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க.
ஒரு மிஸ்பிளேஸ்டு ஆங்கரா அது நடந்துருது இல்லையா?
ஆ அதனால யாருமே எல்லாருமே அது மாதிரி இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி நடக்குது.
ம்.
அதனால தான் அந்த காவல்துறையும் நீதித்துறையும் நம்ம வந்து கட்டுக்கோப்பாக அவங்க அவங்கள வந்து பராமரித்து வச்சுக்கிட்டா தான் நாடு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து.
<laughs> இல்ல, நல்ல விஷயங்க ஐயா நீங்க சொன்னது.
ம்.
ஐயா, இது வந்து பட்ஜெட் தாக்கல் காலம். நம்மளுடைய தமிழக அரசாங்கமும் பட்ஜெட் அறிவிச்சிருக்கு, ஒன்றிய அரசும் பட்ஜெட் அறிவிச்சிருக்கு. ஸோ இது எப்படி நீங்க பாக்குறீங்க? திருப்திகரமா இருக்கா ரெண்டு பேருடைய பட்ஜெட்டும்?
இந்த நேரத்தில் நம்ம வந்து இதுக்கு இதை வந்து ரொம்ப வந்து யோசித்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம்.
ம்.
ஏன்னா நிதி அறிக்கையை வந்து தாக்கல் செய்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு ஆண்டும் நிதி அறிக்கை வந்து தாக்கல் செய்வது என்பது அந்தந்த நாட்டினுடைய வந்து பொறுப்பு.
ம்.
அப்போ மத்திய அரசும் செய்கிறாங்க, மாநில அரசும் செய்கிறாங்க. ஆனால் இந்த மத்திய அரசு மாநில அரசு செய்கிற அந்த நிதி அறிக்கையெல்லாம் பார்க்கும்பொழுது அதில் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கூட தெரியல.
ம்.
எப்படின்னா வந்து உதாரணத்துக்கு இப்போ மொத்த மக்கள் தொகையில் மொத்த மக்கள் தொகையில் ரெண்டு சதவீதம் பேர் தான் வந்து அர்ப்பணிக்கக்கூடிய மனிதர்கள். தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அனுபவிக்கின்றார்கள்.
ம்.
ரெண்டு சதவீதம் பேர் தான் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அந்த அர்ப்பணிக்கிறவங்களுக்கான பட்ஜெட்டாக தான் அது இருக்குது. அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு வந்து அவனை ஃப்ரீயாக விட்டுறாங்க.
ம்.
இப்போ யார் வந்து வரி செலுத்துகிறாங்களோ அவனை தான் இறுக்கி பிடிக்கிறான், சுமை கூடுது.
இன்னும் இன்னும் அவங்களுக்கு தான் சுமை கூடுது.
இப்போ எப்படின்னு யார் உழைக்கிறாங்களோ அவங்க மேலே தான் சுமை. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் என்னென்னா நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்டு வர்றீங்க, வீட்டில் இருக்கிறவங்க நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, அகிலாமா எனக்கு இதை வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, இந்த பொங்கல் இந்த தீபாவளி அப்படின்னு தான் கேட்குறாங்க. தவிர உங்களுக்கு என்ன செஞ்சாங்க
ம்.
அப்படி நீங்கள் நலமாக இருந்தால் தானே அவங்களுக்கான அந்த குடும்பத்துக்கான சம்பாத்தியத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு அந்த அங்கத்தினர் வந்து நினைக்கிறது இல்லை.
ம்.
அப்போ வந்து நினைக்காத போது நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் சோர்வு அடைஞ்சிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், உங்களை இதாக சொல்ல, உதாரணத்துக்கு சோர்வு அடைஞ்சிட்டிங்கன்னா இப்போ வந்து அந்த வருவாய் வந்து குறைஞ்சி போயிருமில்ல.
ம். ம்.
அப்போ இந்த குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினருடைய வாழ்வாதாரம் வந்து நெருக்கடியான சூழலில் மாட்டிக்கணும். அதே மாதிரி தான் இந்த நாட்டுல வந்து ரெண்டு சதவீதம் பேர் வந்து உழைக்கிறான், திட்டமிடுறான், யோசிக்கிறான், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான். அவனுக்கான பட்ஜெட் இதில் இல்லை, அவனை ஊக்கப்படுத்துறதுக்கான பட்ஜெட் இல்லை.
ம்.
அப்போ அவனை ஊக்கப்படுத்தி வச்சுட்டு இருந்தால் தானே இந்த தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர்களுக்கும் நன்மை கிடைக்கும், வாழ்வாதாரம் கிடைக்கும், வாழ் வாழ்க்கையில் வந்து அனைத்தும் அனுபவிப்பாங்க.
ம்.
அந்த பட்ஜெட்டில் இந்த ரெண்டு சதவீதம் இந்த ரெண்டு சதவீதத்துக்கான பட்ஜெட் இல்லை, தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்களுக்கான ஒரு பட்ஜெட்டாக இருக்குது.
ம்.
அதனால் இந்த ரெண்டு சதவீதம் பேர் நசிக்கும் பொழுது நாளைக்கு வந்து ரெண்டு சதவீதம் பேரும் ஒரு சதவீதம் மாறும் பொழுது தான் இன்றைக்கி நிதி நெருக்கடி, பொருளாதார சீர்குலைவு, அப்புறம் வந்து உணவு பற்றாக்குறை இதெல்லாம் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு.
ஐயா, ஒரு லைட்டான ஒரு மன நிறைவான கேள்வி ஒன்று கேட்குறேன். நீங்கள் சமீபத்தில் பார்த்த நல்லவர் யார்? எப்போ பார்த்தீங்க? அவர் யார்?
சமீபத்தில் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் வந்தார், ரவி சக்கரவர்த்தின்ட்டு.
ம். ம்.
அவர் பார்த்தேன்.
ம்.
அவர் த தமிழகத்தில் ஆயிரம் குழந்தைகளுக்கு வந்து படிப்புதவி செஞ்சுருக்கார். அவர் ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் ஆயிரம் குழந்தைகளுக்கு வந்து படிப்புதவி செஞ்சுட்டு வர்றாரு.
ம். ம். ம்.
அவர் ஒரு சிறந்த மனிதராக வந்து சமீபத்தில் அவர் பார்த்தேன்.
ம்.
பார்த்து பெருமைப்பட்டேன்.
ம்.
நாம் வந்து அவர் மாதிரி செய்ய முடியலையே, அவர் மாதிரி கொஞ்சமாவது செய்வோம் அப்படிங்கிற அவர் பார்த்த பிறகு நாம் அவரை விட ஆயிரம் பேருக்கு அவர் செய்கிறாருன்னா அவரை விட ஒரு நூறு பேருக்காவது கொஞ்சமாவது நம்ம செய்வோம் அவர் மாதிரி அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அந்த இடத்துல உருவாயிடுச்சு,
ம். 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 ஆ, அவர் அப்படி ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உங்களுக்கு விதைச்சிருக்கார். இப்ப நீங்க இதை சொல்றதன் மூலமா, ஓ நம்மளும் இப்படி செய்யலாமான்னு பார்க்குற நம்மளுடைய PASUMAI INDHIYA உறவுகளுக்கும் அது தோணும் இல்லையா?
விதைச்சிருக்காரு. தோணும். ஆமாம், அதனால் அவர் பார்க்குற சிறந்த மனிதர்.
ஐயா, இந்த கேள்வி நேரத்துல PASUMAI INDHIYA உறவுகள் கேட்ட சுவாரஸ்யமான நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா விளக்கமா பதில்களை கொடுத்தீங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள்.